புதுச்சேரி பயன்படுத்திய கார் விற்பனையாளர்கள் மற்றும் ஆலோசகர்கள் சங்கத்தின் சார்பில் பொங்கல் பரிசு பொருட்கள் மற்றும் நாள்காட்டி கேலண்டர் சங்கத்தின் சார்பில் உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. புதுச்சேரி பயன்படுத்திய கார் விற்பனையாளர்கள் மற்றும் ஆலோசகர்கள் நலசங்கம் சார்பில் நேற்று வில்லியனூர் சுபமங்கலம் மினிஹாலில் பொங்கல் சிறப்பு பரிசுகள், நாள்காட்டி கேலண்டர் மற்றும் நலத்திட்டம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சங்கத்தின் தலைவர் வேல்முருகன் தலைமை தாங்கி உறுப்பினர்களுக்கு பொங்கல் பரிசு மற்றும் நாள்காட்டி கேலண்டர் வழங்கினார். சங்கத்தின் பொதுச் செயலாளர் திருநாவுக்கரசு சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களை வரவேற்று உறுப்பினர்களுக்கான அனைத்து விதமான நலத்திட்டங்கள் வழங்கும் பொருட்களின் ஏற்பாடுகளை சிறப்பாக செய்தார். மற்றும் சங்கத்தின் பொருளாளர் முருகன் என்கின்ற முரளி நிகழ்ச்சியில் அனைத்து விதமான ஏற்பாடுகளை கவனித்தார். இதில் சங்கத்தின் மொத்த உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சங்கத்தின் சார்பில் வழங்கப்பட்ட பொங்கல் பரிசு, நாள்காட்டி கேலண்டர் மற்றும் நலத்திட்ட உதவிகளை பெற்று மகிழ்ச்சியுடன் சென்றனர். மேலும் இந்த விழாவில் அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு மதிய உணவும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் துணை செயலாளர் பார்த்திபன், துணை பொருளாளர் சரவணன் மற்றும் சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் சங்க தலைவர் வேல்முருகன் பேசுகையில், நமது சங்கத்தின் நோக்கம் நமது சங்க உறுப்பினர்களுக்கான அங்கீகாரத்தையும் பாதுகாப்பையும் பெற்றுத் தருவதுடன் தீபாவளி மற்றும் பொங்கல் போன்ற விழா காலங்களில் நமது உறுப்பினர்களின் இல்லங்களில் மகிழ்ச்சி பொங்க சங்கத்தின் சார்பில் நலத்திட்டங்கள் ஆண்டுதோறும் வழங்கப்படும் என்றும், மேலும் நமது சங்க உறுப்பினர்களுக்கு ஏற்படும் இன்னல்களில் இருந்து சங்கம் முன்னிருந்து அவர்களை பாதுகாக்கும் என்றும் தெரிவித்தார். மற்றும் சங்க பொதுச் செயலாளர் திருநாவுக்கரசு, சங்க பொருளாளர் முருகன் என்கின்ற முரளி அனைத்து நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சங்க உறுப்பினர்கள் பொங்கல் பரிசினை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் சென்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ சவுண்ட் வணக்கம். நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல வந்து நம்ம எப்போதும் செய்யறது தான். ஃபர்ஸ்ட் வந்து தேசிய கீதம், ரெண்டாவது பாண்டிச்சேரி தமிழ் வாழ்த்து ஆரம்பிச்சுட்டு நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கலாமா?